ஆகம விதிப்படி அமைந்த ஆலயங்களிலே இருக்கக்கூடிய அம்சங்களிலே கொடிமரம் பிரதான இடத்தை பெறுகிறது. பொதுவாக ஆலயங்கள் கொடிமரம் உள்ள ஆலயங்கள், கொடிமரம் இல்லாத ஆலயங்கள் என்று இரண்டு வகையாக பிரித்து பார்க்கின்ற வழக்கம் இருக்கும். கொடிமரம் உள்ள ஆலயங்களிலே இடம்பெறுகின்ற உற்சவங்கள் பிரம்மோற்சவம் அல்லது மகோற்சவம் என்ற பெயரால் அழைக்கப்படும். அதாவது சிவன் கோவில்களிலே நிகழ்கின்ற உற்சவங்களை பிரம்மோற்சவம் என்று சொல்லியும், ஏனைய ஆலயங்களில் கொடிமரம் உள்ள ஆலயங்களில் நிகழ்கின்ற உற்சவத்தை மகோற்சவம் என்றும் அழைப்பார்கள். அதே வேளையில் கொடிமரம் இல்லாத ஆலயங்களிலே அலங்கார உற்சவங்கள் நடைபெறும். இந்த கொடிமரமானது ஒரு மிக பெரும் தத்துவத்தினை உள்ளடக்கிய ஒரு அம்சம். இந்த கொடிமரத்திலே பிரதானமாக மூன்று பாகங்கள் இருக்கும். ஒன்று மேலே இருக்கக்கூடிய வரிகள் போன்ற அமைப்புடைய நீளமான பாகம், அதற்கு அடுத்ததாக சதுரமான பாகம், அதற்கு கீழே வட்டமான அல்லது எண்கோணமான பாகம் என்று மூன்று அம்சங்கள் இந்த கொடிமரத்திலே இருக்கும். இந்த அடியிலே இருக்கக்கூடிய பாகம் பிரம்மாவை குறிக்கும் பிரம்ம பாகம் என்று சொல்லியும், மேலே இருக்கக்கூடிய பாகம் விஷ்ணு பாகம் என்று சொல்லியும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த நீளமான குழாய் போன்ற அமைப்பு ருத்ரபாகம் என்று சொல்லியும் மும்மூர்த்திகளுடைய திருவுருவை அடையாளப்படுத்துவதாக இந்த கொடிமரம் அமைந்திருக்கும். பொதுவாக கொடிமரமானது பதியை குறிக்கும். இந்த கொடிமரத்திலே கொடியேற்றம் நிகழுகின்ற பொழுது ஏற்றப்படுகின்ற கொடியானது பசுவையும், இந்த கொடியை ஏற்றுவதற்கு பயன்படுத்துகின்ற தெற்பை கயிறு பாசத்தையும் குறிக்கும். ஆக பதியை சார்ந்து பசுவும் பாசமும் இருக்கின்ற தத்துவத்தினை இந்த கொடியேற்ற தத்துவம் உணர்த்துகிறது. இறைவனுடைய திருவிழாக்களிலே மகோற்சவங்களிலே கொடியேற்றமானது படைத்தல் என்கின்ற தொழிலை குறிப்பதாகும். இறைவனுடைய ஐந்தொழில்களிலே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற ஐந்தொழில்களில் படைத்தல் தத்துவத்தினை குறிப்பதாக இந்த கொடியேற்றம் நிகழ்கிறது. ஒரு மனிதனுடைய முள்ளந்தண்டு எப்படி நேராக இருக்கிறதோ அதே போல இந்த கொடிமரத்தினுடைய அம்சமும் நேராக நிமிர்ந்திருக்கும். இந்த கொடிமரத்தினுடைய இருக்கக்கூடிய வளையங்கள் முள்ளந்தண்டிலே இருக்கக்கூடிய முள்ளந்தண்டு இணைப்புகளை குறிப்பதாக இருக்கும். ஆக மனித உடலோடு நாங்கள் இந்த கொடிமரத்தினை எடுத்து பார்க்கலாம். அதே போல இந்த கொடிமரத்தின் கீழே கணபதியினுடைய வடிவம் இருக்கும். அதை மூலாதார கணபதி, குண்டலினி கணபதி என்று சொல்லுவார்கள். மனிதருக்குள்ளே இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியினுடைய அடையாளமாக அந்த மூலாதார கணபதி அல்லது குண்டலினி கணபதி விளங்குவார். குண்டலினி சக்தி மனிதனுடைய முள்ளந்தண்டு வழியாக அது மேலெழுந்து ஒவ்வொரு சக்கரங்களாக ஒவ்வொரு ஆதாரங்களாக கடந்து வரும். அவ்வாறு கடந்து வந்து அது சகஸ்டதலம் என்று சொல்லக்கூடிய உச்சந்தலையின் மேலே ஆயிரம் இதழ் தாமரையாக மலர்கின்ற பொழுது மனிதனுக்குள்ளே தெய்வீகம் அனுபூதி என்ற நிலை ஏற்படும். இதை உணர்த்துகின்ற தத்துவமாகவும் இந்த கொடியேற்றம் என்கின்ற தத்துவம் அமைந்திருக்கிறது. ஆக இந்து சமயத்திலே அல்லது எங்களுடைய ஆலயத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு அம்சங்களும் எண்ணற்ற தத்துவங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது இந்துக்களுடைய கட்டாய கடமைகளில் ஒன்றாகும். அதை தெரிந்து கொள்ளுவோம் ஒவ்வொரு பதிவுகளிலும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே சந்திக்கிறேன்.